கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நல்ல பாதை காட்டுவோம். ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாய் இருங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். வாழ்க்கை என்ற பயணத்தில் பலவிதமான அனுபவங்களை நாம் பெறுகிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் பிறருக்கு நல்ல பாதையை காட்டி செல்வதற்காக செயல்பட வேண்டும். அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பாதையில் நடப்பவர் மனிதர், பாதையை உருவாக்குபவர் மாமனிதர் ஆவர். அதைத்தான் நம்மிடையே வந்த அருள் தொண்டர்கள் ரேனியஸ், கால்டுவெல், எமி கார்மைக்கேல், ராக்லாண்ட் போன்றவர் நல்ல பாதையை நமக்கு முன்வைத்து சென்றனர். எலியா என்ற தீர்க்கதரிசி பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக நல்ல பாதையை காட்ட செயல்பட்டார். தேவனுக்காக சவாலை ஏற்றுக்கொண்டு கடினமாய் உழைத்து தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டார். பலிபீடத்தின் மேல் பலியை வைத்து வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி கர்த்தரே தேவன் என்பதை வெளிப்படுத்தினார். இரண்டு நினைவுகளால் பாகால் தெய்வமா கர்த்தர் தெய்வமா என்று குந்தி குந்தி நடந்த ஜனத்திற்கு நல்ல பாதையை காட்ட வைராக்கியமாய் செயல்பட்டார். அந்த எலியா தீர்க்கதரிசி இப்பொழுது ராணி ஏசபேலின் மிரட்டுதலை கேட்டு உயிருக்கு பயந்து ஓடி ஒளிகிறார். தனிமை, மரண பயம், மரித்தால் நல்லது என புலம்புகிறார். மனச்சோர்வோடு பலன் இழந்தவனாய் சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டான். நல்ல பாதையை தொடர்ந்து காட்ட இயலாதவனாய் இருந்தார். இதை போலதான் நல்ல பாதையை ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நாமும் செயலில் காட்ட வேண்டும். ஆனால் நம் வாழ்வில் வரக்கூடிய அவமானங்கள், நிந்தைகள், வலிகள், பாரமான சுமைகள், பாவத்தால் உண்டான மன அழுத்தங்கள் நம்முடைய நல்ல பயணத்தை தடை செய்கிறது. அதோடு சரீரத்தில் வரும் பலவீனங்கள், நோய்கள், பண தேவைகள் போன்றவை நம்மை மிகுந்த மன உளைச்சலாக்கி நாம் காட்ட வேண்டிய நல்ல பாதையை உலகுக்கு காண்பிக்க முடியாதவர்களாய் நிலை குலைந்து போகிறோம். மிகுந்த சோர்வோடு காணப்பட்ட எலியாவை தொடர்ந்து வழியை காட்ட செய்கிறவனாய் மாற்றுவதற்கு முன்னால் உடனடியாக தேவைப்பட்ட சரீர பலனை கொடுப்பதற்கு தேவன் ஒரு தேவதூதனை அவனிடத்திற்கு அனுப்பினார். அவன் வழியாக நல்ல உணவும் தண்ணீரும் களைப்பிற்கு தேவையான நல்ல தூக்கத்தையும் கொடுத்து இளைப்பாற செய்தார். ஆம், நமது சரீரத்தை பேணி பாதுகாக்காவிட்டால் ஆண்டவருக்காக வாழ்ந்து பிறருக்காக நல்ல பாதையை காட்ட முடியாது.
கர்த்தரால் பலப்படுத்தப்பட்ட எலியாவிற்கு தமது வழியையும் தொடர்ந்து செய்ய வேண்டிய காரியத்தையும் கூட ஆண்டவர் தெரியப்படுத்தினார். யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். எலிசாவை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணினார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் தெய்வ பலத்தோடு தடைகளை நீக்கி செயல்படுவோம். நல்ல பாதையை சாட்சியாய் வாழ்ந்து காட்டுவோம். பிறருக்கு நல்ல பாதையை காட்ட நம்மை நாமே அர்ப்பணித்து செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நல்ல பாதை காட்டுகிறவர்களாய் எங்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. எங்களுக்குள் காணப்படுகின்ற பலவீனங்கள், சோர்வுகள், தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி போட்டு நாங்கள் நடக்க வேண்டிய பாதைகளை எங்களுக்கு போதித்து காட்டியறணும். நாங்கள் நல்ல பாதையில் நாங்களும் நடக்க மற்றவர்களையும் நடத்துவிக்க எங்களுக்கு கிருபை செய்தரணும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமீன்.